வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருங்க. பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. பொள்ளாச்சி டூ திருப்பூர் ரோட்டில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. பொள்ளாச்சி டு திருப்பூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. மூணு சைடுமே இந்த லேண்டுக்கு தார் ரோடு ஃபேஸ் கிடைக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, ஃப்ரீ இபி, போர்வெல் எல்லாமே அவைலபிள் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, சைட் பிரிக்கிறதுக்கெல்லாம் சூட்டாங்க. வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ ஒன்றுக்குன்னே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. டோட்டலாக நாலு ஏக்கர் சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணும் என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தொம்போது தொண்ணூத்தொம்போது. நன்றி, வணக்கம்.